ஒன்க்கு நீங்கள் எல்லாம் வந்திருந்தீங்க. அண்ட் உங்களோட சப்போர்ட்னால் தான் அந்த ஓடிடி, அதாவது லாங் ஃபார்ம் ஸ்டோரி டெல்லிங், இந்த ஆறு மணி நேரத்தில் ஏழு மணி நேரத்தில் சொல்கிற கதைங்க வந்து தமிழில் ஒரு மாதிரி கிக் ஆஃப் ஆயிடுச்சு. அண்ட் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருந்திருக்கு. அண்ட் நாங்கள் தான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களை பார்க்குறோம். நாங்கள் இதோட ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுறோம், ஆனால் இதுதான் மேக்ஸிமம்னு நினைக்கிறேன். அண்ட் கூப்பிட்டா நீங்கள் எப்போவுமே வருவீங்கன்னு நம்ம யுவராஜ் எப்போவுமே சொல்லியிருக்காரு, தட் நம்ம மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. So hope to have your support for the season two of Suzhal. And இது எங்களோட டைரக்டர்ஸ் பிரம்மா, சர்ஜுன். பிரம்மா வந்து episode one two six seven eight direct பண்ணியிருக்காரு. அண்ட் சர்ஜுன் வந்து த்ரீ ஃபோர் ஃபைவ் டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். சுழல் சீசன் ஒன் வந்து இன்னைக்கு அஹ், நிறைய இடத்துல போய் அஹ், நிறைய வீடுகளில் போய் இருக்கு அப்படின்னா, அதை பத்தி நிறைய பேசினது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். அஹ், ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு எந்த வகையிலும் குறைவு இல்லாத இன்னும் சிறப்பான ஒரு சீசனோட நாங்கள் வந்திருக்கோம் அஹ், அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆமா, நீ நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என் பையனை கொண்டு போய் எக்ஸாம்ல விட்டு வந்தேன். அவன் சொன்னாரு, அப்பா எனக்கும் எக்ஸாம் உங்களுக்கும் எக்ஸாம் அப்படின்னு. அப்பெல்லாம் கிட்டத்தட்ட அந்த ஒரு மனநிலை தான் நான் நான் இருக்கேன் இன்னைக்கு. அஹ் பார்த்துட்டு சொல்லுங்க. ஈவினிங்கா கண்டிப்பா உங்களோட உங்களோட இன்ட்ராக்ட் பண்றதுக்கு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி.
வணக்கம். ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் லாங் ஃபார்மேட் இது. ஆஹ் போன சு- சுழல் ஒன்ல நான் வந்து இந்த பார்ட்ல இல்லை, ஸோ ஆடியன்ஸாக இருந்தேன் உங்களை மாதிரி. இப்போ சீசன் டூக்கு டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே எக்ஸைட்மெண்ட்டோட தான் இருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி அதெல்லாம் தாண்டி இந்த எட்டு எபிசோடும் இப்போ நீங்க மொத்தமாக உட்காந்து பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வரும் definitely. So thanks for your support.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் போன தடவை ரொம்ப பொறுமையாக எல்லாம் எயிட் எபிசோட்ஸ் பார்த்து அஹ் எங்களை ரொம்ப என்கரேஜ் பண்ணீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அஹ் இந்த தடவையும் அதே மாதிரி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு என்ஜாய் பண்ணி பார்க்குறீங்க பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் சீசன் பார்க்காதவங்க இல்லைன்னா கொஞ்சம் மறந்தவங்களுக்கு ஒரு குட்டி ரீகேப் இருக்கு, ஒரு குட்டி ரீகேப் போடும். ஸோ அது ஒரு வேற கதை, வேற இடத்துல செட் பண்ணது வேற கிரைம், இது வேற கதை. பட் வந்துட்டு சக்கரை நந்தினியோட கேரக்டர்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் சீசன் வந்து கண்டினியூ ஆகும், அவங்களுடைய கேரக்டரா இருக்கு. ஸோ அந்த ரீகேப் பார்த்துட்டு நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ரொம்ப நன்றி. ப்ளீஸ் எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் முடியும் போது வரோம், நீங்கள் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்க. Thank you so much.
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், உங்களுக்கு எல்லாம் தெரியும் இது ஒரு கிரைம் த்ரில்லர், நிறைய திருப்பங்கள் இருக்கும். ஸோ மீடியா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. பட் நாங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன information, as far as possible நீங்கள் எதையும் ரிவீல் பண்ணாதீங்க. பிளாட் ட்விஸ்ட் டேர்னு, ஸ்பாய்லர்ஸ் எதையும் ரிவீல் பண்ணாமல் உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ண முடிஞ்சா it will be great. And thank you so much, thank you so much for coming. Show முடிஞ்ச உடனே we'll see you guys again. Thank you.